நேத்தைக்கு இருந்ததுக்கான சுவடே இல்லை. அப்ப நாளைக்கு நாம அப்படித்தான் ஆக போறோம். நாம இன்னைக்கு மூத்தா போயிட்டா அடுத்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம், 20 ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம். ஒரு பெரிய சமூகத்திற்கான சேவையை செஞ்சுட்டு போனவரா இருந்தா ஒரு 50 ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம், ஒரு 100 ஆண்டுகளுக்கு கூட நினைக்கப்பட்டு விடலாம். அதுக்கு பிறகு என்ன? ஒண்ணுமே இல்லையே. அப்ப ஒண்ணுமே இல்லாம போற இந்த உலகத்துல, இந்த உலகத்துக்காகத்தான் இவ்வளவு கோபமா? இப்ப இந்த நிமிஷத்துல யோசிங்க, நம்ம எத்தனை பேரோடு கோபத்தோடு இருக்கிறோம், எத்தனை பேரோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், எத்தனை பேரோடு முரண்பட்டு இருக்கிறோம். எந்த அளவிற்கு அந்த முரண்பாடு நம்முடைய உள்ளத்தை இறுக்கி போய் கிடக்குதுன்னு சொன்னா, அவர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு கூட அவரை எட்டி பார்க்க முடியாத இருகள் எல்லாம் நம்மிடத்துல இருக்கிறது. அவர் போயிட்டாரு, அவருக்கு நமக்கு 1000 சண்டை பகை ஓகே தான், வாழுகிற காலத்துல எவ்வளவு பிரச்சனை பஞ்சாயத்து ஓகே. ஆனா இன்னைக்கு போயிட்டார்ல, இனிமே என்ன பகை? ஆனாலும் அந்த பகையை விட்டு வெளியே வர முடியலன்னா, அவர் மௌத்தா போனதுக்கு பிறகு கூட அவர் மேல உள்ள பகையிலிருந்து என்னால வெளியே வர முடியலட்டி நான் என்ன ஒரு முஸ்லீம்? நபிகளார் சொல்றாங்க, லாத்த ஹாசது வலாத்த பாகது வலாத்த தாபரு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட்டு அலையாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டுக்கிட்டு கிடக்காதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாதீங்க. கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியார்களே நீங்கள் சகோதரர்களாக இருங்க. அதான் இந்த உலக நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கும் சந்தோஷமா போயிரும். வாழ்ந்து முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல போய் நிற்கும் போது சந்தோஷமானதாக மாறிடும். அதனால இந்த நேரத்துல இந்த சிந்தனை அல்லாஹ் சொல்லுகிற அந்த ஒற்றை செய்தி, ஃபஜஅல்நாஹா ஹசீதன் கஅல்லம் தக்ன பில் அம்ஸ், அறுக்கப்பட்டதாக ஆக்கி விடுவோம். நேற்றைக்கு அங்க இருந்ததற்கான எந்த சுவடும் இல்லாததை போல மாற்றி விடுவோம்னு சொல்றாங்க. அதுபோல ஆகிவிடக்கூடிய வாய்ப்பில் அதன் ஓரத்தில் அதன் நிழலில் நின்று கொண்டிருக்கிற நாம் அந்த சிந்தனையோடு இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்வோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடி மரணம் வரைக்கும் அந்த சிந்தனை உள்ளத்துல பதிய வச்சு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருடைய பாவங்களையும் நம்மை விட்டு இறந்து சென்ற நல்லோருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.